ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். கடைசியாக நம்ம அப்டேட் பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய மழை காலத்தில் இந்த மாதிரி பண்ணி நீங்கள் உங்கள் பொருள்களை தக்க வச்சுக்கோங்க. ஸோ அதே வீடியோவில் வந்த இன்னொரு கமெண்ட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி பதில் சொல்ல போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கமெண்டை நீங்களே பாருங்கள். அதாவது நான் வந்து எட்டு வருஷமாக ஒரே லைனேஜை மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ பந்தயமும் அடிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு நல்ல ரிசல்ட்டான ஒரு லைனேஜ் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண ஆசைப்படுறேன் இதுல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காரு. அதில் சில தகவலும் கேட்டிருக்காரு, அதை நீங்களே படிங்க, உங்களுக்கே தெரிய வரும். ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் நமக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ சில அனுபவங்கள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், நண்பர் கூட சொல்ல முடியாது, என்னுடைய பிரதர் மாதிரி. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். ஆனால் அவர் தமிழ்நாடு கிடையாது. இந்த சேவல் குடுக்கல் வாங்கல்ல எனக்கு ரொம்ப க்ளோஸ், நம்பி கொடுப்பேன், அதே மாதிரி திரும்பி வரும். இன்கேஸ் அவர் ப்ரீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும், அதோட சண்டை அவருக்கு பிடிச்சிருக்கு, ப்ரீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் கேட்டு தான் பண்ணுறவர். அதனால எனக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆள், ரொம்ப பிடிச்ச ஆள். இவர்கிட்ட நடந்த ஒரு சில விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேபி இந்த கமெண்டுக்கு இது ரொம்ப மேட்சபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சில தகவல் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த லைனேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்ணது தான். அதாவது அவங்களுக்குன்னு ஒரு தனி லைன் இருக்கும், அதுல இருந்து பிள்ளைகளை அப்படியே கொண்டு வருவாங்க, அது களம் பார்க்கும். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதே லைனேஜே பிடிச்சிட்டு வருவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பறவை தோதை ஈஸியாக கணிச்சிருவாங்க. ஓகே, இவர் போடுறாரா, இவரோட சேவல்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருவாங்க. ஏன்னா இப்படி நடந்தது தான் என் நண்பருடைய ஒரு நிலைமை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஓஹோன்னு கொடி கட்டி பறந்தாரு, நல்ல பந்தயமாக அடிச்சுக்கிட்டே வந்தார். ஸோ ஒரு அதை அது அவர் பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மூணு நாலு டீமுக்கிட்ட மட்டும் தான் தொடர்ந்து களம் பார்ப்பார். பந்தயம் அடிப்பார், அன்னைக்கு நைட்டே ஜதை ஆகும், ஈவினிங்கு மறுபடியும் களம், மறுபடியும் ஜதை, மறுபடியும் களம். எல்லா வீட்டு பிள்ளைங்களாம் இறக்கி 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 என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய சேவல்கள் இப்படி தான் பறக்குன்றத ஒரு கணிப்பை கணிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரு கீழ்கை டிராப்பு, அதுக்கப்புறம் அவரே பேசி எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக மன நோவுற அளவுக்கு பந்தயம் கொடுக்கறது, இப்படியெல்லாம் ஒரு கட்டம் வரும்போது யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனடியாக நமக்கு தொடர்பு கொண்டாரு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது, சரி நீங்கள் ப்ரீடை கொஞ்சம் மாற்றுங்க. எப்படி மாத்துறது? இப்போ உங்களுக்கு ஹோப்பு, உங்கள் சேவல் என்ன ஒத்த வாங்கினாலும் ஓடாது, அடர்த்து போட்டாலும் களத்தை விட்டு ஓடாது. அப்படி ஒரு ஹோப்பான ஒரு பொருள் இருக்குதுன்னும் போது நீங்கள் பெட்டைகளை மாற்றுங்க, சேவலை என்றைக்குமே மாற்றாதீங்க. உங்கள் லைன்னா அது உங்கள் லைனோட சேவல் தான். ஏன்னா அதோடைய நிறம், அதோடைய உருவம், அதோடைய கொண்டை வடிவம், அதோட முக வடிவம், கவுல இருந்து கால் பஞ்சா வரைக்கும் அதோட உருவம் உங்களுக்கு தேவை. ஆனால் பறக்கும் தோதை கணிக்க கூடாது. ஏன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பழைய ஆட்கள் நீங்க ஆப்போசிட்ல ஒரு சேவல் இறக்குனதுமே அதை கணிச்சிருவாங்க, இதோட பறவை இதுதான், இது இப்படி பறக்கும் அப்படி பறக்கும், ஏன்னா பஞ்சா இப்படி இருக்கு, நல்லா விரிஞ்ச பஞ்சாவா இருக்கு, அசரா அடிக்கும், நல்லா பாத்தீங்கன்னா நீட்டமான விரலா இருக்கு, நரம்பு தட்டும், நல்லா ஒரு கோண விரலா இருக்கு, விசேஷம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பார்வை ரொம்ப ஷார்ப்பா இருக்கு சேவலுக்கு, உருண்டை கண் இல்லை, நேர் பார்வையா இருக்கு, நேர்ல வந்து அடிச்சு போட்டுரும். அது இது இதையும் தாண்டி சில சேவல்களை எப்படி கணிப்பாங்கன்னா, கொண்டை வந்து வலது பக்கம் சாஞ்சிருக்கு இந்த மாதிரி பறக்கும், இடது பக்கம் சாஞ்சிருக்கு இந்த மாதிரி பறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி இது கொஞ்சம் கொடுக்கு வாலா இருக்கு, நல்லா முள்ளுக்கு பண்ணும், குத்து வாலா இருக்கு, நின்று சண்டை பண்ணும், தூக்கு வாலா இருக்குது, வேகமா இருக்கும், ஆனா வந்து நிக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த சிஸ்டம்குள்ளதான் நம்ம வந்து சோக்கு பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது இது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துல இந்த தொடர்ந்து பந்தயம் கொடுக்குறவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. வெளியிலேருந்து பொருள்களை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. ஸோ சப்ளைக்குன்னு எடுக்க ஆரம்பிச்சு களம் பறக்கும் போது அது யாருது என்னன்னு தெரியாது, அப்புறம் பறவை தோது தெரியாது, திடீர்னு பறக்கும் போது அது ஒரு சிலருக்கு பிடிச்சிரும், சரி நான் இதை ப்ரீட் பண்ணிட்டு கொடுக்குறேன் அப்படின்னும் போது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ப்ரீடை இப்போ நீங்க ஒரு லைன் வச்சிருக்கீங்க, உங்க லைன்லேயே நீங்க வேற என்ன வேற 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 தோதுல பறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு லைனை செட் பண்ணணும். ஏன்னா ஒரு சோக்காளி அப்படின்னா என்னுடைய சொந்த கருத்தை நான் சொல்றேன், ஒரு சோக்காளினா குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வகையான பறக்கும் தோது உள்ள சண்டையை மாற்றி செய்யக்கூடிய சேவல்களை லைன் வச்சிருக்கணும். ஒரு நாலு வகையான லைன் வச்சிருக்கணும். இதுதான் வந்து இந்த சோக்குல நிலைச்சி நிக்கிறதுக்கான ஒரு வழி. நீங்க ஒரே லைனு, நான் ஒரே சண்டை, ஒரே தாய் தகப்பன், இதுலயே தான் நான் போவேன்னா நிலைக்க முடியாது. அப்படி நிலைச்சாலும் உங்க வட்டத்தை தாண்டி நீங்க வெளியே வர முடியாது, அடிச்சு போட்டுருவாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டமில் இருக்காதீங்க. அப்படி நீங்கள் இந்த சிஸ்டத்தை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா சேவலை மாற்றாதீங்க. உங்களுடைய ப்ரீடர், ஸோ இவர் தான் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட். இவருக்கு தாண்டி நீங்கள் ப்ரீட் பண்ணணும்னா ஒரு நாலு களத்துக்கு போங்க, ஒரு நாலு பேரை மீட் பண்ணுங்க, அவங்களுடைய பொருள்களுடைய சண்டை தோதை பாருங்க, பறவையை பாருங்க. பின்சோட்டி எடுக்கும், சிலது ஸ்பெஷலாக இருக்கும், சிலது நல்லா கன்சூர் அடிக்கும், சிலது தும்மாங்க அடிக்கிறதுல சரியான ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும். இது போல் இந்த நரம்பு கால் அடிக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு வெட்டி போடுறது, இந்த மாதிரி லைனேஜுக்கு சண்டைகளை பார்த்து அதோடைய அம்மாவை கொண்டு வாங்க. அதோட ஜோடால் போட்ட கூட தேவையில்லை, அதோடைய அம்மா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு சேவல் பிறக்குது, அது களம் பார்க்குது அப்படின்னா அது இருபத்தஞ்சி சதவீதம் சேவலுடைய குணாதிசயம் கொண்டிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படின்னா நிறமும் உருவமும் அப்பா கொடுத்துருவாரு, அது ஹண்ட்ரட் பர்சன்ட். அதில் அதாவது அந்த குஞ்சுகள் எட்டு குஞ்சு இருக்குன்னா அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குஞ்சுக்காவது அப்பாவோட சாயல் வந்துடும். ஆனால் குணாதிசயம்ன்றது பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட இருந்து வர்றது தான். ஸோ அம்மா எந்த அளவுக்கு ஒரு அழுத்தம், எந்த அளவுக்கு ஒரு மனப்பிடிப்பு, எந்த அளவுக்கு ஒரு லைனேஜ்லேருந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அதோடைய இது அப்படியே வந்துடும். இதை நம்ம ப்ரீட் பண்ணி பார்த்தது. ஏன்னா நம்ம வெளியே சேவல்களை கொண்டு வந்து மாற்றி மாற்றி பார்த்தோம், அது செட் ஆகலை. ஸோ பெட்டைகளை மாற்றணும், நல்லா களத்துக்கு போகிறது, அந்த களத்தில் ரிசல்ட்டை பார்க்கறது, அந்த நண்பரை போய் கேட்கறது, பொட்டையை விலைக்கு வாங்குறது, அதோட அம்மாவை விலைக்கு வாங்குறது. நீங்கள் எப்பவுமே நல்லா பார்த்துங்க, ஒரு பெட்டையை விலைக்கு எடுக்கும்போது நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. இதை நான் இருபதாயிரம் கொடுத்து வாங்கினேன், முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா நம்ப மாட்டாங்க. இந்த விலை கூடுதல்ன்றது எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி களம் பார்த்துட்டு அதோடைய தாயை வாங்கும்போது தான். நீங்கள் சந்தைக்கு போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயில பொட்டை கிடைக்கும். ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து உங்களுக்கு பொட்டை கிடைச்சிரும். ஏன் எழுநூறுவால கூட பொட்டை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வியாபாரிங்க கிட்டலாம் போனீங்கன்னா வெயிட்டை பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் ஒரு களம் போய் அந்த களத்தில் ரிசல்ட்டை பார்த்து அந்த நபரை பிடிச்சி அவர்கிட்ட அதோட தாயையோ தங்கையையோ அந்த லைனேஜில் ஏதோ ஒரு பொட்டையை நீ வாங்குறீங்கன்னா எப்படி சொல்கிறது, அது இமேஜின் பண்ண முடியாது. அவர் சொல்கிற ரேட்டு தான் நீங்கள் வாங்கி ஆகணும். அந்த மாதிரிலாம் கூடுதலாக கொடுத்து வாங்கிட்டு வந்து செட் பண்ண லைனில் நமக்கு வந்த ஒரு சேவல் தான் இந்த நரம்பு அடிக்கிற சேவல். ரொம்ப அருமையாக அடிக்கிற லைன். ஏன்னா பொட்டை வந்து நரம்பு அடிக்கிற லைனேஜ் தான். அந்த களத்தில் சேவல் வெட்டி போட்டுச்சு, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்மளா ஆசைப்பட்டு உருவாக்கணும். நம்மக்கிட்ட நரம்பு அடிக்கிற சேவல் இருக்கு, ஆனால் நரம்பையே அறுக்கிற அளவுக்கு அடிக்கணும் ஒரு சேவல், அப்படி ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பெட்டைகளை தேடணும். தேடி கடைசியாக நம்ம கண்டுபிடிச்சி பட்டுக்கோட்டையிலேருந்து கொண்டு வந்த ஒரு பெட்டையில இறக்குன சேவல் தான் சைக்கோ. ஏன்னா இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால் வெயிட்டு, ஹைட்டு, ஆனால் அடிக்கிற கால் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, எங்கே பிடிச்சாலும் அடிச்சிடும். நரம்பெல்லாம் வீங்கி போய் சேவலுக்கு அதோட கால் கீழ் அடியில் உட்கார வைக்கிற அளவுக்கு அடிக்கும். ஆப்போசிட்டு நான் என்னன்னா நம்ம அதை வந்து களமே பறக்க விடக்கூடாது. ஏன்னா டப்னிங்கே அதுக்கு ஆள் கிடைக்கல, அந்த அளவுக்கு அது ஸ்கோர் பண்ணிடும் டப்னிலேயே. அதனால் நம்ம பொருள்கள் மேலேயே பார்த்து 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 நிறைய பொருள்களை நம்ம இழந்தோம். அப்படிப்பட்ட ஒரு சேவலை தான் நம்ம தனிமைப்படுத்தி அதுல இருந்து பெட்டைகளை மாற்றி ப்ரீட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பந்தயம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவருக்கு கொடுக்கும்போது சரியான ரிசல்ட். இன்னைக்கு அவர் அந்த இடத்துல கொடி கட்டி பறக்கிறாருன்னா அவர் வந்து சைக்கோக்கு தான் நன்றி சொல்லுவார். ஏன்னா அதுதான் தகப்ப, அதோட பிள்ளைகள் தான் அங்கே பேர் எடுக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைனை மாற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெட்டைகளை வாங்குங்க, சேவல்களை மாற்றாதீங்க. உங்கள் லைன் சேவல்னா அது உங்களோட தான். ஏன்னா எப்பவுமே லைன் மாற்றினாதான் <clears throat> ஒரு ஆள்னா நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஒரு நாலு வகையான லைன் வச்சிருக்கணும். உங்களை கணிக்கக்கூடாது. நீங்கள் இது இப்படிதான் உங்களுடைய சேவல் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கணிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நீங்கள் கொடுக்கணும்னா, நீங்கள் ஒரு களத்தில் ஒரு இடத்துல நிற்கணும் அப்படின்னா அதுக்கு கம்பல்சரி ஒரு இடம் தேவை. அந்த இடத்துல நீங்கள் தக்க வச்சுக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு நாலஞ்சு லைனேஜ் தேவை. அதே மாதிரி ஒரு விஷயத்த மைண்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க, சோக்கில் நான் நம்பர் ஒன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ப்ரீட் ஒரு ஒரு வாட்டியும் பண்ணும்போதும் இன்னைக்கு நிறைய பேர் பேசுறதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோட லைனை யாருமே அடிக்க முடியாது, என்னோட சேவலை இறக்கணும்னா பந்தயம் கொடுத்து இது வரைக்கும் சான்ஸே இல்லை அப்படின்ட்டு. இது வந்து வாய் வார்த்தையாக யார் வேணாலும் பேசலாம். பட் உண்மைத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து ஒரு கலை, ஒரு பொழுதுபோக்கு கலை, ஒரு ஒரு மனுஷனுடைய வீரியத்தை தூண்டி விடக்கூடிய ஒரு கலை. அந்த பறவையை கணிச்சு அந்த மிருகங்களை கணிச்சு குணாதிசயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை மேலும் மெருகேத்துற கலை இது. ஸோ அதனால இதில் வந்து நான் பெரியவன் நீ பெரியவன்லாம் கிடையாது. நீங்கள் ப்ரீட் பண்ணுற ஒவ்வொரு வாட்டியும் என்னை அடிக்க யாராலும் முடியாது அப்படின்னு நினச்சி ப்ரீட் பண்ணுங்க. நான் நினச்சா எல்லாரையும் அடிச்சிருவேன் அப்படின்னு நினச்சி ப்ரீட் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே வந்து ஈராசு மூராசு பறந்த சேவல்களை கூட ஒரு நாட்டு சேவல், சிறுவடை நாட்டு சேவல் கண்ணை தூக்கி காலி பண்ணி அந்த வம்சமே இல்லாமல் பண்ணியிருக்கு. ஸோ அதனால ஒரு சேவல் அடிக்க இன்னொரு சேவல் எந்த ஒரு குப்பை மேட்டையும் மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். வல்லவனுக்கு வல்லவன் எப்பவுமே இருப்பான். ஸோ அதனால இது என்னோட லைன், என்னோட ஹோப், இதை இறக்குனா நான் டிராப் ஆது பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சி ப்ரீட் பண்ணுங்க. இதை நான் எல்லாத்தையும் அடிச்சு போட்டுருவேன்ற ஒரு ஆணவம் இருந்துச்சுன்னா கலை வளராது. உங்ககிட்ட என்னைக்கு ஆணவம் குறையுதோ அன்னைக்கு இந்த கலை வளரும், உங்களை சுற்றி ஆட்களும் கூடுவாங்க, நமக்குன்னு ஒரு மதிக்கத்தக்க இடம் கிடைக்கும். சோக்குல எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன்று நம்ம ராஜாவா இருக்கணும், இல்லைன்னா எவன் ராஜாவா இருந்தால் நம்ம மயிருக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்கணும். இப்படி நீங்க சோக்குல கொண்டு போயிட்டீங்கன்னா நமக்கு யார் மேலேயும் பொறாம வராது, யாரை பார்த்தையும் நம்ம பா அப்படின்னு நினைக்கிற அளவுக்குலாம் இருக்க தேவையில்ல. நீயா சரி வா ஜதை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மன பக்குவம் வந்துடும். ஸோ அதனால இந்த லைனேஜை செட் பண்றதுல ஒரு ஆர்வம் காட்டுங்க, அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதுல இருக்கிற நுணுக்கங்களை தெரிஞ்சு பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
இது வந்து தம்பிங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக ஒரு லைன் செட் பண்ணுறீங்க, என்னை அடித்து போடக்கூடாது, நின்று போராடணும், மனப்பிடி போட போராடணும் அப்படின்னா அதுக்கு சிறந்த சேவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்சா. கும்சாலாம் மாட்டிச்சுன்னா விட்டுறவே விட்டுறாதீங்க. அதை வாங்கி சண்டையே விடாமல் அப்படியே அதானே அந்த கும்சாவை நீங்கள் எடுக்கும்போது நல்ல லைனேஜாக இருக்கணும், நல்ல பறவையாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கும்சாவை எடுத்து வச்சு அதை ப்ரீடர் ஆகிற வரைக்கும் சும்மாவே கூட வச்சிருங்க. அதுக்கப்புறம் நல்ல முள்ளு பெட்டைகள், விசேஷமாக பறக்கக்கூடிய முள்ளு பெட்டைகள் கொஞ்சம் கூடுதலான ரேட்டு கொடுத்து கூட வாங்கி ப்ரீட் பண்ணி ஒரு லைன் செட் பண்ணுங்க. உங்களை அடிக்க எவனாலையுமே முடியாது. அதாவது அப்படியே அடித்தாலும் போராடி அடிக்கணும். ஏய் கொடுத்துட்றா பந்தயத்தை அப்படின்னு சொல்லி கெஞ்சுற அளவுக்கு ஒரு களத்துல தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டும். அதனால இந்த கும்சா சேவல்களை வந்து நிறைய பேர் கேவலமா நினைப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்றும் இளமை கும்சாலாம். அந்த மாதிரி கும்சா சேவெல்லாம் கிடச்சிச்சின்னா விட்டுறாதீங்க. அதை ப்ரீடராக செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி அதுல இருந்து முள்ளு பெட்டைகள், ஸ்பீடு முள்ளு, இந்த மாதிரியான லைனேஜ் பெட்டைகளை தேர்ந்தெடுத்து சில சேவல் பெட்டையெல்லாம் நீங்கள் ப்ரீட் பண்ணீங்கன்னா சறுக்கு சறுக்குன்னு முள்ளு வளர்ந்துக்கினே இருக்கும். எட்டு மாசத்துலேயே முள்ளு திண்டு தெரிச்சிடும். அந்த மாதிரியான பெட்டைகளை செலக்ட் பண்ணி இந்த மாதிரி கும்சால போட்டு இறக்குனீங்கன்னா கும்சால இறங்குறதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உடலுடைய இறுக்கம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கை போடணும்னு அவசியமே கிடையாது. இருக்கும் அப்படி அப்படியே ஒரு கடபாரியை பிடிச்ச மாதிரி இருக்கும் கழுத்தெல்லாம், உடம்பு இறுக்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடி பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அந்த ஃபோர்ஸ் இருக்கும் அடியில், நல்ல ஒரு கரெக்டான பவர்ஃபுல் ஷாட் இருக்கும். இந்த மிஸ்ஸிங் எல்லாம் இருக்காது. அடிச்சா தெரிக்கும், அந்த அளவுக்கு அடிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கணும். ரங்கு ரொம்ப கெட்டியாக எடுங்க, ரொம்ப நல்லது அது. நல்ல ஒரு மெத்து கொண்டையில் எடுத்துட்டிங்கன்னா அந்த மூஞ்சோடைய மண் அந்த மண்டை கட்டு நல்லா பெருசாக இருக்கும். என்ன நரம்பு கால் அடித்து அசர் அடித்தாலும் நிற்கும் அப்படி காலத்தில் அதோட பிள்ளைகள். ஸோ இந்த மாதிரி அம்சத்தில் தேர்ந்தெடுங்க. கும்சா பார்த்தா விட்றாதீங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டிப்ஸு. ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.